Good afternoon teachers. இன்றைக்கி நடந்த பேப்பர் 2க்கான தமிழ் ஆன்சர் கீ. ஃபஸ்ட்டு வந்து தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள், ஆப்ஷன் பி. ஆலையும் ஊலையும் முடிஞ்சாது பெயரெச்ச விகுதிகள், சரியா? நெக்ஸ்ட்டு கொஸ்டின், முன்னிலை வினை எது? அதில் சென்றீர்கள் நீங்கள், சென்றீர்கள் தான் அது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் எது? அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஆப்ஷன் சி, வள்ளி படித்து மகிழ்ந்தாள். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் ஆப்ஷன் ஏ, மெய் எழுத்துக்கள் 18மே ஃபஸ்ட்டு வராது. நெக்ஸ்ட் வந்து ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர்கள் இயற் சீர். அடுத்த கொஸ்டின், கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக இருக்கிற திரிசொல். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 37, விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம். அது கரெக்டு. ஆனால் ஊருக்கு செல் வந்து அதுக்கு சரியான ஆன்சர் இல்லை. அப்போது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று 1 சரி, 2 தவறு. மூணாவது அடுத்த கொஸ்டின் 38, வியங்கோள் வினைமுற்று சொற்கள் ஆக்குக போக்குக. காலம் முடிஞ்சாலே அது வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து சால சிறந்தது. அதாவது நம்ம உரிச்சொற்றொடரில் ஃபஸ்ட்டே பார்ப்போம். சால உரு தவணனி கூர்க்களி கடிமா, அதில் முதல்ல வரக்கூடியது சாலை. அப்போ இது உரிச்சொற்றொடர். நெக்ஸ்ட் வந்து உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். இதுக்கான வினையச்ச சொற்கள் அதிலே அழகாக இருக்குது, எல்லாமே ஊல முடியும். உருண்டு தவழ்ந்து நெளிந்து, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் பெயரெச்சம் கேட்டிருக்கு, ஆள முடியுது, வளர்ந்த, ஆப்ஷன் சி தான் சரியான answer. Next match the following, பொறுத்துக. பாருங்கள், புன்புலம், புன்புலம்னா பிரித்து பார்க்கும்போது பண்புத்தொகை, தாழ்பூந்துறை வினைத்தொகை, தாழ்பூந்துறை வினைத்தொகை. அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பல்பல பலவின் பயங்கொழு கொல்லி, அதில் வந்து இக்கு தான் வரும், பயங்கெழு கொல்லி. அப்போ கரெக்டான ஆப்ஷன் பி. 44, வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரச்சம் கூறுவார். வினைத்தொகைக்கு பொருளும் 3 காலங்களை பொருந்துபடி அமைவது. இப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கொஸ்டின், உயிர்மை எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து ஞா. நெக்ஸ்ட் வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா வந்து செப்பலோசை, ஆசிரியப்பா வந்து அகவலோசை, கலிப்பா வந்து துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஆப்ஷன் பி. அடுத்து அஞ்சு இளைஞ்சி சாம்பர், இது வந்து டி ஆப்ஷன், முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. டி ஆப்ஷன் தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு கபிலர்னா 3 அரை. சரி, அந்த கடைசியில் ஒரே ஒரு புள்ளியிட்ட எழுத்து தான், அப்போ அதுக்கு மட்டும்தான் அரை மாத்திரை அளவு. நெக்ஸ்ட் வந்து 49க்கு நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. அடுத்து 50வது கொஸ்டின், 5ஆம் மற்றும் 7ஆம் வேற்றுமையில் வரக்கூடியது இல், ஆப்ஷன் டி. 51வது கொஸ்டின், வில்வாள் இலக்கண குறிப்பு உம்மை தொகை, வில்லும் வாளும், அதனால் உம்மை தொகை. அடுத்த விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி, அதாவது விற்கொடி வந்து வில் கூட்டல் கொடின்னு திரிஞ்சி வரும். சரியா? அதனால் அதுக்கு பேர் திரிதல் விகாரம்னு வரும். திரிதல், வில் கொடி, வில் கூட்டல் கொடி. 53வது கேள்வி, கீழ்காணும் தொடரில் இடைச்சொல் மற்றொன்று, அதான் கரெக்டு. வைப்பு என்பதற்கு சரியான பதில் நிலப்பகுதியாக பறவையான்னு டவுட்டாக இருக்குது, கமெண்டில் கரெக்டாக சொல்லுங்கள். 55வது கொஸ்டின், வலியார் மெலியார். சரியா? அது முரண் சொல் கேட்டிருக்கு, அதாவது இங்கிலீஷில் கான்ட்ராஸ்ட்டுன்னு சொல்லுவோம் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில். அப்போ இதில் வந்து என்னென்னா வலியார் மெலியார், இதுதான் கரெக்ட், ஆப்ஷன் பி. 56 வந்து கடலோடா கால்வல் நெடுந்தேர், இதுக்கு வந்து இந்த ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கான கரெக்டான அணி பிரிது மொழிதல் அணி. அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எடுத்துக்காட்டு உவமை. சரியா? எக்ஸாம்பிள் கொடுத்து பண்ணுறாங்க. 58வது கொஸ்டின், ஆடுக செங்கீரை, இல்லை ஆடுக கால முடிகிறது வியங்கோள் வினைமுற்று விகுதி. 59வது கொஸ்டின், பகாப்பதம், இது 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது, ஃபஸ்ட்டு இயரில் பகாப்பதம் 4 வகைப்படும். மயங்கொலி பிழையற்ற தொடர், மீதி எல்லாத்துலேயுமே பிழை இருக்கும். மூணாவது ஆப்ஷன் சியில் மட்டும் பிழையே இருக்காது, வெட்டி அடிக்குது மின்னல். ஓகேவா? Thank you teachers. ஏதாவது தப்பு 1 2 டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் பதில் சொல்லுங்கள். ஓகேவா? Okay, thank you teachers.